ஏசாயா 53:3. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். இன்னைக்கு நம்ம போயிட்டு இருக்கிற பாதையை பார்த்து கடவுளுக்கு இதெல்லாம் பார்க்கறதற்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு போல. நான் அழுதா ஏசப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டு பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறாரு போல. ஏன் என்னை இப்படி அழ விடுறாங்க? ஏன் என் வாழ்க்கையில் இதெல்லாம் அனுமதிக்கிறாங்க? நான் இப்படி கஷ்டப்படுறது ஏசப்பாவுக்கு தெரியலையா? இப்படி அநேக கேள்விகள் நமக்குள்ளே எழும்பி இருக்கு. ஆனால் தெய்வமாகிய அவர் மனுஷனாக இந்த உலகத்தில் வந்து இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிற நிந்தனைகள், புறக்கணிப்பு, அசட்டை, இது எல்லாவற்றையும் ஃபேஸ் பண்ணாங்க. இன்னைக்கு உங்களை அசட்டை பண்ணுறாங்கல்ல, புறக்கணிக்கப்படுறீங்கல்ல, உங்களுக்கு அநேக பாடுகள் இருக்குல்ல, இது எல்லாத்துடைய வலி ஏசப்பாக்கு நல்லாவே தெரியும். அவரும் கூட இந்த பாதைகளை கடந்து வந்தவர் தான். ஏசப்பா நினச்சிருந்தாங்கன்னா அவங்க அப்படியே சிங்காசனத்திலே உட்கார்ந்துருந்துருக்கலாம். ஆனால் எதுக்கு இந்த உலகத்தில் நமக்காக வரணும்? நம்மளுடைய பாவம் மன்னிக்கப்பட ரத்தம் தேவைப்படுது. அதுக்காக ஏதோ ஒரு ஆடு மாடு அதோடைய ரத்தம் இல்லை, என் பிள்ளைக்காக நானே ரத்தம் சிந்துறேன் அப்படின்னு சொல்லி அவரே மனுஷனாய், தெய்வமாகிய அவர் மனுஷனா இந்த உலகத்துல வந்தாங்க. வந்து ரொம்ப சந்தோஷமா ஜாலியா இருந்துட்டு அப்படியே ரத்தத்தை கொடுத்துட்டு அவர் போகல. ஏசப்பாவுடைய பாடுகள் இந்த வேதத்திலேயே அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இதை தவிர, அதாவது ஏசப்பா வந்து எவ்வளோ பாடுகளை அனுபவித்தார் அப்படின்னு உண்மையா இந்த வேதத்தை ஆவியானவருடைய துணையோடு வாசிக்கும் போதுதான் அதை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஆமாங்க, ஏசப்பா அசட்டை பண்ணப்பட்டார், மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்டார், அவர் துக்கம் நிறைந்தவராய் இருந்திருக்கிறார், பாடுகளை அனுபவித்திருக்கிறார். சிலுவையில நம்மளுடைய எல்லா பாடுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டார் என்று 4வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். நம்மளுடைய பாடுகளை, நம்மளுடைய மீறுதல்களை அவர் ஏற்றுக்கொண்டார். அதற்காக தான் காயம் பட்டார், நொறுக்கப்பட்டார். அதனால நாமும் அதை சுமக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இந்த உலகத்துல வாழ்ற வரைக்கும் நமக்கு பாடுகள் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனா அதை நம்ம சுமக்கணும்னு தேவையில்லை.
பாடுகள், அசட்டை பண்ணப்படுகிற சூழ்நிலைகள், புறக்கணிக்கப்படுகிற சூழ்நிலைகள் வரும் பொழுது இதை ஏசப்பா சுமந்து கொண்டார். நான் சுமக்க வேண்டிய தேவையில்லை. இந்த வியாதியை நான் சுமந்துட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. வியாதி வரும், ஆனா இது எனக்கு நிரந்தரம் கிடையாது. ஏசப்பா சிலுவையில இந்த பலவீனத்தை சுமந்து தீர்த்து விட்டார். நான் சுமக்க வேண்டிய தேவையில்லைன்னு ஏசப்பா சம்பாதித்த ஆசிர்வாதத்தை, சமாதானத்தை, சுகத்தை நாம சுதந்திரித்து கொள்ளணும். எப்படி சுதந்திரித்து கொள்ளணும்? முதலாவது அதை விசுவாசிக்கணும். விசுவாசித்து அதை வாயில அறிக்கை பண்ணணும். அறிக்கை பண்ணும் பொழுது அந்த சூழ்நிலைகள் உங்களை விட்டு மாறி போகிறத நீங்க பார்ப்பீங்க. பலவீனத்தோட இருக்கிறீங்களா? மனிதர்களால புறக்கணிக்கப்பட்டிருக்கிறீங்களா? பாடுகள் அனுபவிக்கிறவர்களா இருக்கிறீங்களா? அசட்டை பண்ணப்பட்டவர்களா இருக்கிறீங்களா? ஏசப்பா இந்த சிலுவைய சுமந்து தீர்த்து விட்டார். உங்களுக்காக தாங்க இந்த உலகத்துல ஏசப்பா வந்தாங்க. நீங்க சுமக்க கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டார். அதை நம்ம விசுவாசிக்கலாமா? அதை நம்ம அறிக்கை பண்ணலாமா? நீங்க எந்த பாதை வழியா போயிட்டு இருக்கிறீங்க உங்களுக்கு தெரியும். அதை சொல்லுங்களேன். இந்த பாதைய, இந்த பலவீனத்தை ஏசப்பா சுமந்து தீர்த்துட்டாங்க. நான் அனுபவிக்கிற இந்த பாடை ஏசப்பா சிலுவையில சுமந்து தீர்த்துட்டாங்க. மனுஷங்க என்னை மதிக்கிறதே இல்லை, புறக்கணிக்கிறாங்க, தள்ளப்படுறேன், அசட்டை பண்ணப்படுறேன். இது எல்லாவற்றையும் ஏசப்பா சுமந்து தீர்த்துட்டாங்க. நான் சுமக்க வேண்டிய தேவையில்லை. இந்த பாதையில நான் இப்போ போகிறது உண்மைதான், ஆனா இது எனக்கு நிரந்தரம் கிடையாது. இந்த வார்த்தைகளை சொல்லிட்டே இருங்களேன். எந்த மனிதர்களால அசட்டை பண்ணப்பட்டீர்களோ, புறக்கணிக்கப்பட்டீர்களோ, எந்தெந்த காரியங்கள்ல பாடுகளை அனுபவித்து கொண்டிருக்கிறீங்களோ, வியாதிகளை சுமந்து கொண்டிருக்கிறீங்களோ, இயேசுவின் நாமத்தினால இவைகளிலிருந்து ஒரு விடுதலைய நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஏசப்பாவே உங்களை தொடப்போகிறார், உங்களுக்கு ஒரு விடுதலையை தரப்போகிறார். ஆமேன்னு சொல்லி அதை ரிசர்வ் பண்ணுங்க. இது உங்க வாழ்க்கையில ஆமென்றும் ஆமேன் என்றும் இந்த வார்த்தைகள் பலிக்கட்டும். Have a blessed day. God bless you.